இதுவும் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து முரண்பாடு இருந்த ஒரு விஷயம். ஆனால் ஜக்காத் உண்டு என்ற நிலைப்பாடு தான் என்ன மிக சரியானது. காரணம், தங்கம் வெள்ளிக்கு ஜக்காத்து கடமை. இது ஹதீஸ்களை நம்ம தெளிவாக என்ன செய்கிறோம், புரிஞ்சு வச்சுக்கிறோம். அந்த தங்கம் வெள்ளிக்கு ஜக்காத்து கடமை என்றால் அந்த தங்கம் வெள்ளியில தான் நாணயமும் வரும், ஆபரணமும் என்ன செய்யும் வரும். தங்கம் வெள்ளியில நாணயம் வரும், ஆபரணமும் வரும். எனவே இந்த தங்கம் வெள்ளிக்கு கடமை என்ற அந்த நிலைப்பாடு பொதுவானது. சிலர் வந்து அதுக்கு கடமை இல்லை அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து வந்து வலுவான ஒரு கருத்தாக அது இல்லை. சரி, அணிகிற நகை அப்படின்றவங்கள்ட்ட அதுக்கு வரைவிலக்கணம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒழுங்கான வரைவிலக்கணம் இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை போட்டால் அணிகிற நகைன்னா ஓன்றான். வருஷத்துக்கு ஒரு முறை போட்டாச்சு, கலட்டி வச்சாச்சு, அணிகிற நகை. அப்போ ஜக்காத்து கொடுக்காம என்ன செய்யணும்? எங்கேயா ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்ன செஞ்சிடணும், போட்டுறணும். போட்டுட்டா அதை என்ன செய்யும், அணிகிற நகையாக என்ன செஞ்சிடும், மாறிவிடும். இப்படி தான் அதில் என்ன செய்திருக்கு. இன்னும் சிலர் சொல்றாங்க, இல்லை வருஷத்துல வந்து நீங்க அரைவாசிக்கு மேல என்ன செய்யணும், அடிக்கடி அணியிறவராங்க இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஃபங்க்ஷனே இல்லை, வெளியே போற மாதிரியே இல்லை, கொரோனா பீரியட்ல அந்த நகைக்கு ஜகாத்து கொடுக்கறதா இல்லையா, ஒரு வருஷம் ஃபுல்லா உள்ளதான் இருந்தோம், இப்ப என்ன செய்யறது? சரியா, வரைவிலக்கணங்களை பொறுத்த வரைக்கும் அணிகிற நகைக்கு என்ன மிச்ச தெளிவான வரைவிலக்கணம் ஒன்று, அணிகிற நகை அணிகாத நகை என்று ஒரு வரைவிலக்கணம் உண்டு அங்கே மிச்சம் தெளிவான இடத்துல இல்லை. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து அணிகிற நகைகளுக்கு ஜக்காத் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அணியாத நகைகளுக்கு, அதாவது அணிகிற நகைகளுக்கு ஜக்காத் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அணியாத நகைகளுக்கு ஜக்காத் உண்டு என்று சொல்றதுக்கு எந்த ஹதீஸை பயன்படுத்துறாங்க தெரியுமா? தங்கம் வெள்ளி ஹதீஸை தான். எது தங்கத்துக்கும் வெள்ளிக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு வருதே அந்த பொதுவான அந்த ஹதீஸை தான் அணியாத நகைகளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும்ன்றதுக்கு என்ன செய்யறாங்க, உபயோகப்படுத்துறாங்க. அப்ப அணிகின்ற நகை எங்கிருந்து விதிவிலக்காகிச்சு அப்படின்னா நேரடியான எந்த செய்தியும் என்ன அதுல இல்லை. அதனால அணிகின்ற நகைக்கோ அணியாத நகைகளுக்கோ ஜக்காத்து கொடுத்து தான் ஆக வேண்டும். அது ஒவ்வொரு வருடம் கட்டாயம் என்ன செய்யணும், அவைகளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதுதான் மிக சரியான நிலைப்பாடு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
அது மௌலவி
வைர நகைகள் அது கொடுக்க வைர நகைகள் கொடுக்க.
ஆ நில்லுங்க வரேன். வைர அதாவது வைர நகை தங்க வெள்ளி மட்டும்தான் இஸ்லாம் என்ன செஞ்சது, ஜக்காத்து சொல்லிக்குது. வைரங்கள், முத்து, மரகதம், பிளாட்டினம் இவைகளுக்கு எதுக்குமே என்ன செய்யலை, ஜக்காத் இஸ்லாம் சொல்லலை. அதை நம்ம வியாபாரம் செய்தோம் என்று சொன்னால் விற்கிறவங்களாக நம்ம அதில் இருப்போம், அதை பிஸ்னஸ் பண்றவங்களாக இருப்போம்டா அவங்களுக்கு மட்டும் தான் என்ன செய்யலை ஜக்காத்து கடமை. மற்றபடி அதுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. ஒரு கேள்வி வரும், தங்கம் வெள்ளியே இருக்குது, பிளாட்டினத்துக்கு வைரத்துக்கெல்லாம் ஜக்காத்து இல்லைன்னு சொல்றது அது எப்படி அப்படின்னு. குதிரைக்கு ஜக்காத்து இருக்குதா? யானை வளர்க்குறார் ஒருத்தர், ஜக்காத்து இருக்குதா? இல்லை. ஆனா ஆடு மாடு ஒட்டகத்துக்கெல்லாம் என்ன செய்யுது, ஜக்காத் இருக்கு. என்ன காரணம்டா, யானையை வளர்க்குறது ஒரு சோதனை விளங்கிட்டா. யானை வந்து நாற்பது யானை இருந்தால் ஒரு யானை கொடுங்கட எவன் வாங்குவான் அந்த யானையை? வீட்டுல சாப்பாடு கொடுக்கறதுக்கே ஒருத்தர் போராடி கண்டிக்கிறார், யானைக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னா எப்படி இருக்கும்? அதனால இஸ்லாம் வந்து ஒரு சட்டம் சொல்ற சந்தர்ப்பத்தில் ஒரு ஒரு அர்த்தம் மட்டும் அதுக்கு என்ன செய்யும் வச்சிருக்கும். நாற்பது குதிரையில ஒரு குதிரையை ஜக்காத்து கொடுக்கணும், யாரும் வாங்க மாட்டான். அந்த குதிரையை ஒன்று விற்கணும். ஏன்னா எந்த பிரயோசனம் அந்த குதிரையை வச்சுக்கணும், ஒன்றும் செய்யலாம் மேலாது, நான் யுத்தத்துக்கு போக போறது இல்லை, அது இல்லை. அப்ப இஸ்லாம் வந்து ஜக்காத்து சொல்ற டைம்ல எல்லா மக்களுக்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு பொதுத்தன்மையில உள்ளத்தை மட்டும் தான் இஸ்லாம் என்ன செய்யும், ஜக்காத்து சொல்லும். இதை வியாபார பொருளாக மாத்திட்டாங்கடா, நீங்க சொல்ற மாதிரி பிளாட்டினம், மரகதம், முத்து இவைகளை அதாவது வியாபார பொருளாக மாத்திட்டாங்கன்னா அப்ப டூ பாயிண்ட் ஃபைவ் ஜக்காத் என்ன செய்யணும், அதுல கொடுக்கணும். பாரக்கல்லாஹு கேளுங்க.
பிஸ்கட் வச்சுருக்காங்களா?
அவங்க அவர்கள் பற்றி என்ன?
தங்க பிஸ்கட் கோட் அதான் தங்கம் வெள்ளி என்று எது வந்தாலும் சரி, பிஸ்கட்டாக அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தாலும் சரி, அது எத்தனை கேரட்ல இருந்தாலும் சரி, அவர்கள் கட்டாயம் அந்த இரண்டு டூ பாயிண்ட் ஃபைவ் ஜக்காத்து என்ன செய்யணும், வருடா வருடம் அதற்கு என்ன செய்யணும், கொடுத்தாகணும். இந்த தங்க நகையில ஜக்காத்து கொடுக்கல இன்னொரு ஞாபகம் வரட்டும், இன்னொரு என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த தங்க நகையை சில பொழுது அவங்களுக்கு வித்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். என்ன காரணம்னு மார்க்கெட் இறங்கி போயிருக்கும், மார்க்கெட் வந்து இறங்கி போயிருக்கும். தங்க நகையை வித்தாங்கன்னு சொன்னா நஷ்டப்பட வேண்டி வரும். ஜக்காத்து டூ பாயிண்ட் ஃபோர் பதிலாக செவன் பாயிண்ட் ஃபைவ் இந்த பக்கத்தால் என்ன செஞ்சிடும், போயிடும். அப்ப இப்படியான ஒரு கட்டம் இருந்தால் அவங்க என்ன செய்யலாம்னா, வேற பொருள்கள்ல இருந்து பணமா பணம் இருந்தா அந்த பணத்தை இருந்து என்ன செய்யலாம், அவர்கள் ஜக்காத்தை கொடுக்கலாம். அந்த பணமும் அவர்கள்ட்ட என்ன கொடுக்கக்கூடிய அளவிலான அது இல்லை. உதாரணமா சிலர் வந்து ஒரு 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 நூறு ஆயிரம் பவுன் வச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆயிரம் பவுன் வைத்திருக்கக்கூடியவர் வந்து இந்த மாதிரி இருபத்தஞ்சு அதாவது பவுன் அவர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருந்தால் அவருக்கு கொடுத்துக்கலையில மார்க்கெட் ஃபுல்லாக என்ன செய்யுது, டவுனா போயிருக்கு. இதுல எதை வித்தாலும் அவர் நஷ்டப்படுறாரு. அந்த டிசைன் உடஞ்சிரும், அந்த குறிப்பிட்ட அந்த இதுக்காக அந்த டிசைனே என்ன செஞ்சிரும், உடஞ்சிரும். அதே போல மார்க்கெட்டை வந்து ரேட்டு கம்மியா இருக்கும். அவர் வேற ஒன்றில் கொடுப்பதுக்கு அவருக்கு பணமும் இல்லை என்றால் அவர் என்ன செய்யணும்னா, அவருடைய நியாயமான ரீசன் அவருக்கு இருந்தால் இஹ்திசாப், அவர் அதை கணக்கில் வச்சுக்கணும். என்ன செய்யணும்னா, இந்த வருஷம் நான் இவ்வளோ கொடுக்கணும், அடுத்த வருஷம் என்னது இன்னொரு இருபத்தஞ்சு பவுன் கொடுக்கணும், ஆயிரம் பவுன் சரியா இன்னொரு இருபத்தஞ்சு பவுன் கொடுக்கணும். மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு விற்கிறதுக்குரிய மார்க்கெட் என்ன செய்யுது வந்துருதுன்னா அந்த மூணு வருஷத்துக்கு சேர்த்து அவர் அந்த மூணாவது வருஷம் என்ன செய்யணும், அவர் கட்டாயம் கொடுக்கணும். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் யஜிபு அலல் ஃபவுர், உடனே என்னது கடமை. தொழுகை எப்படி வந்து கடமை, அது மாதிரி ஜக்காத் உடனே கடமை. ஆனால் யாருக்கு அதை கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லையோ, கொடுப்பதற்கான பொருளாதாரம் கையில இல்லையோ, அதாவது பொருளா இருக்குது ஆனா பணமா என்ன கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லையோ, அவர் இதை என்ன செய்யலாம், வெயிட் பண்ணி விற்கிறத டைமுக்கு வந்த உடனே என்ன வித்து விடலாம். இஸ்லாம் சொல்லல நீ நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல என்ன செய் எல்லாத்தையும் வித்து போட்டு ஜக்காத்தை கூட இஸ்லாம் என்ன செய்யல சொல்லல. சின்ன நஷ்டமாக இருந்தா யாருமே பொறுத்துக் கொள்றது, நீங்க ஒரு வேலைக்கு வித்தா அது சின்ன நஷ்டம், ஆயிரம் ரெண்டாயிரம் அளவுக்கான நஷ்டமா இருந்தா கட்டாயம் என்ன செய்யணும், வித்தாவது ஜக்காத்து கொடுக்கும். இது ஒன்று தங்கம் வெள்ளியில தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்னொன்று, மனைவி நகைக்கு கணவன் ஜக்காத்து கொடுக்கிறது. மனைவிக்கு ஒரு நூறு பவுனு இவர் தான் வாங்கி கொடுத்திருப்பாரு, அல்லது மனைவிட்ட ஒரு பங்கு இவரோட பங்கு இருக்கும். அதுல யார் ஜக்காத்து கொடுக்கணும்? இஸ்லாமிய அடிப்படையில் மனைவி தான் ஜக்காத்து கொடுக்கணும். எங்களுடைய கல்ச்சர் முறையே நம்ம திருமண இஸ்லாமிய அடிப்படையில் முடிக்கிறது, கலாச்சாரம் இந்து வாழ்க்கை தான் என்ன செய்யறது, எழுபது அறுபது சதவீதமான வாழ்க்கை கலப்பில் இருக்கும். அது நாம என்னது இந்த என்னது கண் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், இந்த காய்தால தான் நம்மளோட லைஃப்ல பெரும்பாலும் நமக்கு தெரியாம உள்ளுக்கு இருக்கிறது. அதுல ஒன்று தான் இந்த ஜக்காத்து கொடுக்குற விஷயம். சரியா? அவன் நூறு பவுன் எடுத்துடுறது, நூறு பவுனுக்கு ரெண்டரை பவுன் ஜக்காத்து யார் கட்டுறது? ஹஸ்பண்ட் கட்டுறது. யார குடும்பத்துக்கு வைஃப் சொல்லிடுறது, அந்த ரெண்டரை பவுன் ஜக்காத்தை என் குடும்பத்துக்கே தந்துருங்க, டபுள் லாபம். சரியா? ஜக்காத்து கட்டுறவர் ஹஸ்பண்ட் யாருக்கு கொடுக்குறேன்னா குடும்பத்துக்கு. ஆனா இந்த ரெண்டரையும் அவங்களுக்கு இருந்துரு, எது அவங்களுடைய நகையில் உள்ள ரெண்டரை அதுவும் இருக்கு. சரி, இது ஏன் அவங்களுக்கு வந்துச்சுன்னா இந்த ஆளால தான்.
ஏ இவர் அது வந்து ஒரு சேமிப்பா பார்க்கிறது. யார்? ஹஸ்பண்ட் வந்து அதை சேமிப்பா பார்த்துடுறது, அதை பார்த்துட்டே இருக்கிறது. என்றைக்கு நஷ்டம் வந்தது இந்த நூறு பவுனையும் தூக்கிடுது. சரியா? நீ என்னுடைய மனைவி, நீ எனக்கு தராட்டி வேற யாருக்கு கொடுப்பாயின்னு அவங்கள என்னது கலானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் லிஸ்ட்ல இந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துடுறது. அதனால இவர் ஜக்காத்து கட்டுற கடமை இவருக்கு வந்துட்டு. என்ன பணம் யாரு இப்ப இன்டைரக்டா பார்த்தா இவர் தான். பேங்க்ல சேவிங்ல இவர் பணத்தை வச்சுக்கிற மாதிரி தான் மனைவிட்டு என்ன செய்யறது கொடுத்து வச்சுக்கிறனால ஜக்காத் இவர் கட்ட வேண்டிய ஒரு கட்டம் என்ன செய்து வந்திருக்கிறத பார்ப்போம். இஸ்லாமிய அடிப்படையில் அப்படி இல்லை. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாட்ட நகைகள் கொஞ்சம் இருக்குது, ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்குது. யார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய மனைவி. அவங்க வந்து கொஞ்சம் கைத்தொழில்கள் செய்வாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அவங்க வந்து கைத்தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. செஞ்சு வித்து பணங்கள் எல்லாம் வச்சிருந்தாங்க. பணம் என்ன அன்னைக்கு என்ன தங்கம், அதை வச்சிருக்கிறாங்க. இப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு செலவீனத்துக்கு ஜக்காத்து கொஞ்சம் தேவைப்படுது. கணவருக்கு மனைவி என்ன செய்யலாம், ஜக்காத்து கொடுக்கலாமா இல்லையான்னு தெரியாது. அப்ப அவர் சொல்ற, நான் கொஞ்சம் கஷ்டத்துல தானே இருக்கிறேன், நீங்க என்ன செய்ய உங்களோட ஜக்காத்தை எனக்கு தாங்கன்றாங்க. நம்மட காலத்துல அதை கேட்டிருந்து மனைவி இல்லைன்னு சொன்னான்னு வைங்களேன், எங்கள்கிட்ட மார்க்க கேள்வியே வந்திருக்கும். எப்படி கேள்வி வந்திருக்கும்னா, இந்த மனைவி கொஞ்சம் எரகண்ட் ஆகிக்கிறா, கொஞ்சம் அடம் பிடிக்கிறா, இது மார்க் அடிப்படையில கூடுமாண்டு என்னடான்னு விஷயத்தை கேட்டு பார்த்தா ஜக்காத்தை தரையலான்னு சொல்லிட்டான். தரையலான்றது அவள்கிட்ட உரிமை, தர இயலாதுன்றது அவளுடைய உரிமை. அவள் கோடீஸ்வரியாக இருந்தாலும் சோறு போடுறதா உன்னோட உன்னோட கடமை தான். அவ நான் எதையும் நான் தரமாட்டேன், நீ எனக்கு என்ன செய்யணும், சாப்பாடு போடணும்னு அவ சொன்னானா நீ என்ன செய்யணும், உன்னுடைய கடமை. அபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், இது இஸ்லாம் சொல்லியிருக்கிற விஷயம். ஆனா இன்றைக்கு இந்த என்ன மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற பேர்ல ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் செய்ய முடியும். சொல்லி தலாக் வந்தோடனே பெரிய பிரச்சனை. சரியா? ஜைனப் என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு என்ன செய்யறேன், நான் தீர்ப்பு சொல்றேன். அது அப்துல்லா பின் மசூத் பெரிய கொடுமையா பார்க்கல அதை. சரியா? அப்ப அவங்க போறாங்க. போனா அந்த இடத்துல வந்து அன்சாரி பெண் ஒன்று இருக்கிறாங்க ரசூலுல்லாஹோட வீட்டு வாசல்ல. எந்த கேள்விதான் அவங்களோட கேள்வி, நான் என்ன கேட்க வந்தனோ அதே கேள்வி. இப்ப அங்கேயும் அது கேட்டிக்கிறார் ஹஸ்பண்ட், அதுக்கும் மனைவி என்ன செஞ்சுக்கிறா, ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்போம்னு வந்துக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்போம்னு வந்த உடனே பிலால் ரலியல்லாஹு அங்க வராங்க. வந்த உடனே இந்த அப்துல்லா பின் மசூத் அவங்களோட வைஃப் சொல்றாங்க, நான் சொல்ல வேணாம், கேள்வியை மட்டும் கேளுங்க ரசூலுல்லாஹ்கிட்ட. என்ன கேள்வியை மட்டும் கேளுங்க, நான் தான் கேட்டேன்னு சொல்லுவான். இவர் உள்ளுக்கு போறாங்க. போன உடனே கேள்வியை கேட்டேன், ரசூலுல்லாஹ் கேட்கிறேன், யார் கேட்டது இந்த கேள்வின்னு கேட்கிறாங்க. சில நேரத்துல கேள்வி கேட்டவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கிற பிழை இல்லை சில நேரங்கள்ல. சரியா? அப்புறம் ரசூலுல்லாஹ் யாருன்னு கேட்கிறாங்க. அப்புறம் சொல்றாங்க என்னது ஜைனப் அப்படின்றாங்க. ஐயு ஜையானி, எந்த ஜைனப்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எந்த ஜைனப்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்துல்லா பின் மசூத் அவங்களோட ஜைனப் அப்படின்றாங்க. கேட்ட ரசூலுல்லாஹ்களே கேட்கிறது டீட்டெயில்ஸ். அப்படியா, அவங்க விரும்பினா என்ன அவங்களுக்கு என்ன செய்யலாம், கணவனுக்கு அவர்கள் அந்த ஜக்காத்தை கொடுத்து விடலாம், அவங்களுக்கு அந்த தர்மத்துடைய கூலி என்னது அவங்களுக்கு உண்டு என்று சொன்னாங்க. அதுக்கு பின்னால்தான் ஜைனப் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, அதை கொடுத்தாங்க. மனைவியுடைய ஜக்காத்து கணவனுக்கு கொடுக்கலாம், ஆனா இன்டைரக்டாகவோ டிரெக்டாகவோ நிர்பந்தம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுக்கு இந்த செய்தி ஒரு ஆதாரம் அந்த அமைப்பில் இருந்துச்சு. எனவே மனைவியுடைய ஜக்காத்தை மனைவி தான் கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமான அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு இருந்தா கணவன் கொடுக்கிறது பிழை இல்லை. மனைவி வந்து என்ன அதுல தனது சொந்த பயன்பாடு அல்லது தனது சொந்த குடும்பத்துடைய லாபம் வராத அந்த விஷயத்துல கொஞ்சம் தூரமாக்கிறது நல்லது, மிச்சம் போராடாம அதுக்கு கணவன் வேற எங்கேயாவது கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா தனது ஜக்காத்து தன்னை குடும்பத்துக்கு பொறுத்த ஒரு இன்பம் இருக்கு.
அதுவும் நஷ்டப்படாம போறது, இது இந்த ரெண்டரை வீதம் போகாம போறது, அதுல என்ன டபுள் இன்பம் என்ன செய்யுது இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். மற்றபடி கணவன் கட்டுவதில் என்ன பிழை இல்லை. இந்த ரெண்டும் தங்கம் சம்பந்தமான விஷயத்தை குறிப்பாக சொல்லிக்கிறேன்.